இதில் பாருங்கள், ஆலந்தலையில் வந்து இது முக்கியமான கட்சிக்காரருடைய பிரமுகர் வீட்டு பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்குது, சில குடியிருப்புகள் இருக்குது. அங்கே தண்ணி வெள்ளத்தில் சூழ்ந்து இன்ன வரைக்கும் கட்சிக்காரங்களோ அரசாங்கமோ எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் அந்த பிரமுகர் மட்டும் அவருடைய சொந்த செலவால் மண்ணை போட்டுட்ருக்காரு. வேறு யாரும் இந்த உதவி பண்ணலை. ஆளுங்கட்சியோ எதுவுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதனால் கொசு வந்திருக்கு. அந்த ஏரியா ஒட்டி நோய்களும் வர்ற மாதிரி இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்களே. அங்கிட்டு தண்ணி தான். இப்போ நாங்கள் தண்ணிக்கெலாம் நடந்துகிட்ருக்கோம். நல்லா பாருங்கள். தயவுசெய்து இந்த அரசாங்கத்தில் இது பார்த்த அன்னைக்கு, இந்த வீடியோ பார்த்த அன்னைக்கு தயவு செய்து இது நடவடிக்கை எடுங்க. மக்களுக்கு ஒரு பிரயோஜனமாக பண்ணுங்க. மழை நீர் பாதுகாப்பு கொடுக்குறோம், என்ன மழை வந்தாலும் பாதுகாப்பு கொடுப்போம்னு சொல்கிறீங்க. இவ்வளோ நாளாக இந்த மழை நின்று ஒரு 15 நாளைக்கு 20 நாளைக்கு மேலே இருக்கும். இன்னும் தண்ணி வற்றின பாடு இல்லை, பாதுகாப்பும் கொடுக்கல. தயவு செய்து இந்த பாதுகாப்பு கொடுக்க உதவி செய்யுங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள். நன்றி, வணக்கம். தயவுசெய்து அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து இந்த இதில் வந்து மண்ணை போட்டு விட்டு ஏதாவது ஒரு வழியை பண்ணுங்கள். இல்லைன்னா மக்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டம். பாருங்கள், சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ எல்லாருமே இங்கே குடியிருப்பு, நிறைய குடியிருப்பு இருக்குது. தயவுசெய்து இது நடவடிக்கை எடுங்க. நன்றி, வணக்கம்.